கன்னி ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். பேசியே காரியத்தை சாதிப்பதில் வல்லவரான கன்னிராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் ஆவார். புதன் என்ற சொல்லுக்கு எல்லாம் தெரிந்தவர் என்று பெயர். வித்யாகாரகன், கல்விக்காரகன் என்று உங்கள் ராசிநாதனையே சொல்வோம். நீங்கள் சுகவாசிகள் என்றாலும் காலத்தை நேரத்தை வீணாக்காமல் வேலைகளை செய்து வெற்றியை அடைவீர்கள். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலைகளை கூட எளிதில் முடித்துவிடும் ஆற்றல் கொண்டவர் நீங்கள். உங்களில் சிலர் மூலதனம் இல்லாமல் கூட பெரிய அளவில் செல்வந்தராகியுள்ளனர். உங்கள் வாக்கிற்கு மதிப்பும் பிறரை நம்ப வைக்கும் தன்மையும் உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். உங்களுக்கு நண்பர்களாக வாய்ப்பவர்களே உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுவார்கள். எதிர்ப்புகள் அவ்வப்போது தோன்றிக் கொண்டிருக்கும் என்றாலும் அவற்றை முறியடிக்கும் வலிமையும் உங்களிடம் இருக்கும். நாளை நடக்கப் போவதை இன்றே அறிந்து கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும் என்பதால் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதையும் சிந்தித்த பிறகே செயலாற்றுவீர்கள். எதையும் திறமையாக செய்து புகழ் பெற வேண்டும், வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்பது உங்கள் இயற்கை குணமாக இருக்கும். திறமையாக பேசுவதிலும் தர்க்கம் செய்வதிலும் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். பிறர் செய்யும் நன்மைகளை விட அவர்கள் செய்யும் குற்றங்களே உங்கள் பார்வையில் பளிச்சென்று தோன்றும். குற்றத்தை கண்ட இடத்திலேயே ஒளிவு மறைவில்லாமல் அதை எடுத்து கூறி குற்றத்தை செய்தவரை திருத்த நினைப்பதும் உங்கள் பழக்கமாக இருக்கும். உங்களை சார்ந்தவர்களின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் நீங்கள் உங்களுக்கென்று வரும்போது உங்கள் தன்மானம் தடுக்கும். நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் மிகவும் கௌரவமாகவும் வாழ விரும்புவீர்கள். எதை செய்தாலும் மிகவும் நன்றாக யோசித்தே செய்வீர்கள். உங்கள் தோற்ற பொலிவிற்கு அதிக கவனம் செலுத்துவீர்கள். கண்ணியமாக கௌரவமான ஆடை அணிவீர்கள். உங்களுக்கு கோபம் அதிகமாக வராது. வந்தாலும் வந்த வேகத்தில் தணிந்துவிடும். உங்கள் சுய கௌரவத்திற்கு பங்கம் உண்டாகும் வகையில் உங்களை யார் சீண்டினாலும் அதை மறக்கவும் மாட்டீர்கள், மன்னிக்கவும் மாட்டீர்கள். சோம்பலாக இருப்பது உங்களுக்கு கொஞ்சமும் பிடிக்காது. அப்படி இருப்பதுதான் துரதிருஷ்டத்திற்கு காரணம் என்று நினைப்பீர்கள். எதிர்காலத்துக்குரிய விஷயங்களையும் பொருள்களையும் சேகரித்து சேமித்துக் கொள்வதில் உங்களுக்கு அதிக அளவில் ஆர்வம் இருக்கும். உங்களுக்கு எதையும் அலசி ஆராய்ந்து விமர்சித்து பார்க்கும் ஆற்றல் இயற்கையாகவே அமைந்திருக்கும் என்றாலும் உங்களுக்கு எந்த விஷயத்தில் திறமை இருக்கிறது என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளாமல் இருப்பீர்கள். குடும்பம், தொழில் என்று சதா சர்வ நேரமும் சிந்திப்பதும் செயல்படுவதுமாக இருப்பதால் உங்கள் மூளைக்கு ஓய்வு என்பதே இல்லாமல் போகும். எனவே ஓய்வு நேரத்தை நீங்களே திட்டமிட்டு இயற்கை வாசஸ்தலங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் செயல்படுவதில் வல்லவர்கள் என்பதால் உங்கள் ஆற்றலை வருவாயாக மாற்றும் வகையில் அவசரமின்றியும் தாமதம் இல்லாமலும் செயல்படுங்கள்.
எல்லோரையும் சந்தேக கண் கொண்டு பார்ப்பதை விட்டொழியுங்கள். உங்கள் வாழ்விற்கு நன்மை செய்யக்கூடியவர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர் மனம் புண்படாத வகையில் இனிமையாக பேசும் ஆற்றலும், கொடுத்த வாக்கை காப்பாற்றும் எண்ணமும், எந்த நேரத்திலும் நிதானத்தை இழந்திடாத மனநிலையும் கொண்டவர் நீங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே உங்கள் நோக்கமாக இருக்கும். உங்கள் முயற்சியில் வெற்றியை காண்பது மட்டுமே உங்கள் நோக்கமும் லட்சியமுமாக இருக்கும். நீங்கள் மிகவும் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் செல்வாக்கு பெற்றிருந்தாலும் அடக்கமானவராக காட்சியளிப்பீர்கள். சடங்கு சம்பிரதாயங்களில் நீங்கள் நம்பிக்கை உடையவராக இருப்பீர்கள். யாருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது என்ற எண்ணம் உங்கள் மனதில் மேலோங்கி இருக்கும். ஆர்ப்பாட்ட வழியை பின்பற்றாமல் அமைதி வழியில் செல்வதால் தான் உங்களால் அனைத்திலும் வெற்றியை காண முடிகிறது. வெளி உலகிற்கு நீங்கள் சிக்கனமானவர் போல் தோன்றினாலும் வரவுக்கேற்ற செலவு செய்வதில் நீங்கள் கெட்டிக்காரர். உங்களுக்குள்ள பிரச்சனைகள், கவலைகள் பற்றி யாரிடமும் மூச்சு கூட விட மாட்டீர்கள். எத்தனை துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு காரியமாற்றும் ஆற்றல் பெற்றவர் நீங்கள். உங்க ராசிநாதன் புதன் வித்யாகாரகன் என்பதுடன் அவர் உங்கள் ராசியில் தான் உச்சமடைகிறார். எனவே கல்வி அறிவுடன் மாமன் மைத்துனர் வழி ஒத்துழைப்பும் இயற்கையாகவே உங்களுக்கு அமைந்துவிடும். உங்கள் யோசனையை கேட்டு முன்னேறுபவர்கள் நிறைய பேர் உண்டு. அதே நேரத்தில் உறவினர்களுக்கு நீங்கள் எவ்வளவு உதவிகள் செய்தாலும் அவர்களிடம் நன்றியை எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் அதையெல்லாம் மறந்து அவர்களுக்கு உதவிகளை செய்வீர்கள். உங்களுக்குள் இருக்கும் ஒப்பற்ற திறமையை நீங்கள் தெரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். சிந்தித்து செயல்படுவதில் வல்லவரான உங்கள் எண்ணம் எல்லாம் உங்கள் முன்னேற்றத்திலேயே இருக்கும். அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒன்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணுக்கு பெண்ணே எதிரி என்பது போல் கன்னிக்கு கன்னியே எதிரியாகலாம். எனவே இரண்டு கன்னி ராசிக்காரர்கள் ஒரே வீட்டில் இருந்தால் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் என்பதால் வீட்டில் இரண்டு கன்னி ராசிக்காரர்கள் இருந்தால் ஒருவரை விட்டு ஒருவர் விலகி இருப்பது இருவருக்குமே நல்லது. பொதுவாக மற்றவர்கள் மனதை புண்படுத்துபவர்களாக நீங்கள் இருக்க மாட்டீர்கள். கெட்டவர்களையும் எதிரிகளையும் நண்பர்களாக்கி கொள்ளும் ஆற்றல் பெற்றவராக இருப்பீர்கள். ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர் என்ற பேதம் பார்க்காமல் அனைவரையும் சரிசமமாக நினைத்து பழகக்கூடிய உங்களுக்கு இல்லற துணையால் ஏற்றமே உண்டாகும். பொருளாதார நிலை உங்களுக்கு எப்பொழுதும் உயர்வாகவே இருக்கும். தேனி போல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எப்படியாகிலும் பணத்தை சம்பாதிக்கும் ஆற்றல் பெற்றவர் நீங்கள். கிடைக்காத எதற்கும் எப்பொழுதும் நீங்கள் ஏங்க மாட்டீர்கள். என்றாலும் வீடு, வாகனம் என்று வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் நீங்கள் அடைவீர்கள். உங்கள் ராசியில் பிறந்த பலர் கலைத்துறையில் புகழ்பெற்று விளங்குகின்றனர். பலர் ஆசிரியர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் நிர்வாகிகளாகவும் விளங்குகின்றனர். இவையெல்லாம் உங்கள் ராசிக்குரிய பொது பலன்கள்.
கன்னி ராசியில் பிறந்தவர்களின் குண நலனை வாழ்க்கையை நிர்ணயிக்கும் அளவுகோல் என்று கூட சொல்லலாம். இவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு ஒரு ஜாதகத்திலும் கிரக அமைப்புகள் மேம்படும் என்பதால் அதற்கேற்ற வகையில் நன்மையும் தீமையும் மாறுபடும் என்பதே உண்மை. கடந்த ஒரு வருடமாக உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு முதல் உங்கள் ராசியான கன்னிக்கு இரண்டாம் வீடான துலாத்திற்கு வர இருக்கிறார். இரண்டாம் ராசியில் குரு பகவான் என்ன செய்வார்? கடந்த ஓராண்டு காலமாக நீங்கள் அனுபவித்த சோதனைகளும் வேதனைகளும் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் நன்கு தெரியும். குடும்பம் ஓரிடம், நீங்கள் ஓரிடமாக இருந்திருப்பீர்கள். மனதில் நிம்மதியற்ற நிலை உண்டாகி வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு சென்றிருப்பீர்கள். ஜென்ம குரு பற்றி ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் என்று ஒரு பழம் பாடலே உண்டு. ராமருக்கு ஜென்மத்திற்கு குரு வந்தபோதுதான் சீதையை ராவணன் சிறையெடுத்து வைத்திருந்தானாம். அதனால் மனைவி ஒரு திசையில், கணவன் ஒரு திசையில் இருக்க வேண்டிய நிலை உண்டானது. சரி, எல்லாமும் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பட்டாவது எங்களுக்கு தெரியாதா? இப்பொழுது இரண்டிற்கு வரும் குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை வழங்குவார்? இதன் பிறகாவது எங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்குமா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. சோதனைகளை அனுபவித்த உங்களுக்குத்தானே அதன் வேதனைகள் புரியும். போன காலம் பொல்லாத காலம், வரும் காலம் வசந்த காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். குரு பகவான் அவரவர் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நற்பலன்களை வாரி வழங்குவார் என்பது பொது விதி. குரு அமரும் இடம் பாழாகும் என்பதும் அவர் பார்க்கும் இடங்கள் சுப பலன்கள் அடையும் என்ற விதிக்கு இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னாம் இடங்கள் மட்டும் விதிவிலக்காகும். இந்த இடங்களில் அமரும் போது நற்பலனை வழங்குவதுடன் பார்க்கும் இடங்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்கி ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வாரி வழங்குவார் குரு பகவான். அப்பாடா, நல்ல காலம் வந்துடுச்சு என்று நீங்கள் நிம்மதி அடைவது தெரிகிறது. இந்த நேரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்தால் தசாபுக்தி நன்றாக இருக்கும். தசாபுக்தி நன்றாக இருந்தால் இந்த பலனில் கூடுதலாகவே நன்மை உண்டாகும். சரி, இரண்டாம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார்? எத்தகைய பலன்களை வாரி வழங்குவார்? ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம் ஆகும். இந்த இடத்தை கொண்டு பணம், குடும்பம், வாக்கு, கண்கள், கல்வி, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பயணம், புதையல் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம். சுபஸ்தானமான இரண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும் காலம் பொற்காலம் என்றே சொல்லலாம். இக்காலத்தில் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் என்றே சொல்ல வேண்டும். உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். விலகி சென்ற உறவுகளும் நட்பும் மீண்டும் உங்களை நோக்கி வருவார்கள். அவர்களால் பல விதத்திலும் நன்மையும் உதவியும் உண்டாகும்.
தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடந்தேறும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும். மனதில் புத்துணர்ச்சியும் செயலில் வேகமும் இருக்கும். எதிலும் வெற்றி என்ற நிலையும் எதிர்பாராத பணம் வரவும் கிடைக்கும். இப்படி நிறையவே பலன்களை சொல்லிக் கொண்டு போகலாம். குரு பகவான் இரண்டில் அமரும் காலம் எல்லாமும் நற்பலன்களாகவே நடக்கும். இக்காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சரி, இரண்டாம் இடத்தில் அமர்வதால் எண்ணற்ற நன்மைகளை வழங்கிடக்கூடிய குரு பகவான் அவர் அங்கிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்வையிடப் போகிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் சிறப்படைய போகிறது. முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமாகிய ரோகஸ்தானம் சத்ருஸ்தானத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் குரு பகவான் உங்கள் உடலில் இருந்த நோய் நொடிகளை அகற்றி விடுவார். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல் நிலையை மேம்படுத்துவார். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாட்டை முற்றிலும் அகற்றி விடுவார். விரோதிகளால் இருந்து வந்த தொல்லைகளை இல்லை என செய்திடுவார். புதிய நண்பர்களின் சேர்க்கையையும் அதனால் அனுகூலத்தையும் உண்டாக்குவார். கடன் தொல்லைகளை அகற்றுவார். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படும் ஆயுள் ஸ்தானத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் குரு பகவான் முதலில் உங்கள் ஆயுளை பலமடைய செய்வார். செய் தொழிலில் இருந்த தேக்கத்தை விலக்குவார். முயற்சிக்கு மேல் முயற்சி மேற்கொண்டும் நடக்காமல் இருந்த வேலைகளை சுலபமாக முடித்து வைப்பார். வேலை பார்க்கும் இடத்தில் மேல் அதிகாரிகளுடனும் சக ஊழியர்களுடனும் உருவான மோதல் ஒரு முடிவிற்கு வரும். வரவேண்டிய தொகை கைக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கும். எல்லோருடனும் சுமூக போக்கு உண்டாகும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருப்பார். நீங்கள் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் இருந்த குழப்பம் அகலும். தேவையில்லா இடமாற்றத்தால் மனநிலை உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலை இனி மாறும். மேல் அதிகாரிகளும் முதலாளிகளும் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். இருந்த இடத்திலேயே செல்வாக்கும் உங்களின் சொல் வாக்கும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பெற்றோருடனும் சகோதரர்களுடனும் இருந்த கருத்து வேறுபாடு அகன்று பாசத்தில் திளைப்பீர்கள். இதுவரை வீட்டில் இருந்ததை விற்றும் அடகு வைத்தும் வாழ்க்கையை ஓட்டி வந்த நிலை மாறி புதிய நகைகளை வாங்கும் நிலை உண்டாகும். இருப்பிடத்தை உங்கள் வசதிக்கேற்ப அமைத்துக் கொண்டு நிம்மதியாக வாழ ஆரம்பிப்பீர்கள். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாகப் போகும் நற்பலன்களாகும்.